வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தெற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இதற்கு மேல் மேற்கே முன்னேற முடியாமல் செயலிழந்து குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு கிழக்கு காற்றை கொண்டு வந்து தமிழகத்தில் நேற்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் நேற்று ஜனவரி 30ஆம் தேதி பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை, கிடைக்கவில்லை. ஓரளவு மட்டுமே லேசான மிதமான மழையும் கடலோர மாவட்டங்களில் உள்பகுதியில் லேசான மழைப்பொழிவு மட்டுமே கிடைத்தது. நாம் எதிர்பார்த்த மழை கனமழை, ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை என்று உள்பகுதியிலும் எதிர்பார்த்த மழை கிடைக்கவில்லை. இன்றும் தமிழகத்தில் பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. குறைவான மழையை இன்றும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு தீவிரமில்லாத நிகழ்வாக நிலை கொண்டிருந்தது. அதாவது கிழக்கு காற்றை ஈர்க்கும் வகையில் நிகழ்வு வலிமை மிக்க நிகழ்வாக அமையவில்லை. ஒரு வலுவிழந்த நிகழ்வாக நிலை கொண்டிருப்பதால் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. இன்று ஜனவரி 31ஆம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி அடுத்தடுத்த நிகழ்வு தீவிர நிகழ்வாக நிலை கொண்டிருப்பதால் கிழக்கு காற்றின் வருகை சற்று குறைந்தே கிடைக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மழை என்பது பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, தேனி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு மதியம் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் ராமநாதபுரம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் இன்று மதியம் மாலை நேரங்களில் படிப்படியாக உள்பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மேலும் சீர்காழி, மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மதியம் மாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழையாகும். இன்று ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வட மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் இன்று உறுதியாக மழை கிடைக்கும் இடம் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே.
மழை உறுதியாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று பெரும்பாலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், சீர்காழி, மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, காரமடை, அன்னூர், மேட்டுப்பாளையம் இந்த சுற்று வட்டாரங்களை பொறுத்தவரை கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே கூடுதலான வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு காற்றின் வருகையை பொறுத்து வட மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் லேசான மழைப்பொழிவு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழை கிடைத்தாலும் விருதுநகர் மாவட்டம் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மதுரை மாவட்டத்திலும் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜனவரி 31ஆம் தேதி. நாளை பிப்ரவரி 1ஆம் தேதி பரப்பில் குறைந்த இடங்களை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களிலும், தென் மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி 1ஆம் தேதி. பிப்ரவரி 1ஆம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் கிழக்கு காற்றின் வருகை சற்று குறைவாகவே கிடைக்கும் என்பதால் டெல்டா மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில், தென் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 2ஆம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே தென் மாவட்டங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 2ஆம் தேதி. பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து மீண்டும் பனிப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுமத்ரா தீவு பகுதிக்கு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் கிழக்கு காற்றை தன்வசம் வைத்துக்கொள்ளும் என்பதால் மேற்கே கிழக்கு காற்று தமிழகத்துக்கு முன்னேற வர வாய்ப்பில்லை. இதன் காரணமாக பிப்ரவரி 3ஆம் தேதியே தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் இப்போது இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை ஒன்றிருக்கும் காற்று சுழற்சி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி செயலிழந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது தென் மாவட்டங்களுக்கு பிப்ரவரி 3, 4, 5 தேதிகளில் மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் 5ஆம் தேதி லேசான மழைப்பொழிவு, கடல் ஓரங்களில் லேசான தூறல் துளிகள் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு குழப்பமான வானிலை இருந்தாலும் மழை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 2ஆம் தேதி பிறகு மீண்டும் வங்கக்கடலுக்கு தென்கிழக்கு வங்கக்கடலில் சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி 4ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் முன்னேற முடியாமல் மெல்ல முன்னேறி வந்து இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் பிப்ரவரி 9ஆம் தேதி வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு 9, 10, 11 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அந்த நிகழ்வு இலங்கைக்கு மட்டுமே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு, தூறலோ அல்லது லேசான மழைப்பொழிவோ 9, 10, 11 தேதிகளில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த நிகழ்வு பெரிதாக மழை கொடுக்க வாய்ப்பில்லை, இலங்கைக்கு மட்டுமே கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு மட்டுமே மழை கொடுத்து நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு பிறகு இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்பது, ஒரு நீண்ட இடைவெளி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கும் வரும் காற்று சுழற்சி மெல்ல முன்னேறி வந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வால் பிப்ரவரி 9, 10, 11 தேதிகளில் தமிழகத்தில் மழை கொடுக்குமா அல்லது அந்த நிகழ்வு இலங்கைக்கு மட்டும் மழை கொடுத்து நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் பெரிதாக காற்றின் வேகம் அதிகரித்து இருக்க வாய்ப்பில்லை. காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுது. அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராக மன்னார் வளைகுடாவிலும் குமரிக்கடலும் இருந்தாலும் நாளை மேலும் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். ஆனால் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 3, 4 தேதியை விட பிப்ரவரி 5, 6, 7 தேதிகளில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி அடுத்தடுத்த நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருப்பதால் ஒரு தீவிரமான நிகழ்வாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில், மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.